Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வந்து 1000 ரூபாயும் 15 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 1 லிட்டரு சமையல் எண்ணெய் இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க நம்ம கவர்மெண்ட்லேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா கொரோனா நிவாரணமாக வந்து இந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து எல்லாருமே நம்ம வந்து வாங்கிட்டோம். அது எப்படி வாங்கணுங்கிறது இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம வந்து வீடியோ சேனலில் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்கள், அதாவது இப்போ நம்மளுடைய அப்பா அம்மாலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தொழிலாளர்கள் தான் நம்ம அப்பா அம்மா முக்கால்வாசி பேர். அது என்னென்ன தொழிலாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா, கட்டுமான தொழிலாளர்கள், இல்லை டிரைவர்ஸ், இந்த மாதிரி அமைப்பு சாரா தொழிலாளர்கள், இந்த மாதிரி பில்டிங் ஒர்க் பார்க்குறவங்க, இவங்க மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் நம்ம சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. இது வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, தெரியறது கிடையாது. நம்ம அப்பா அம்மா யாருமே படிக்காதவங்க தான். அதனால இது வந்து நீங்கள் தான் வந்து எடுத்து சொல்லணும் அவங்களுக்கு இந்த மாதிரி எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பா அம்மாட்ட நீங்கள் போய் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு போய் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. இந்த மாதிரி புத்தம் புதிய வீடியோ எல்லாமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்களுக்கான ஒரு கார்டு வந்து கொடுத்துருப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. எல்லாருடைய அப்பா அம்மாவுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கார்டு இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த 1000 ரூபாய் வந்து வாங்க முடியும். இந்த கார்டை வந்து நீங்கள் வந்து இயருக்கு ஒன்லி 1 இயருக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கார்டு வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும் கண்டிப்பாக. அப்பா அம்மாட்ட கேளுங்க. இந்த கார்டை வச்சு நம்ம வந்து எங்கே போய் வாங்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து சென்ட் பண்ணுவாங்க. இந்த கார்டு நம்ம வந்து அப்ளை பண்ண புதுசில் நம்ம பேங்க் அக்கௌண்ட் எதுவுமே நம்ம வந்து லிங்க் பண்ணியிருக்க மாட்டோம். இது வரைக்கும் அந்த ஒரு ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணாதனால இப்போ வந்து லிங்க் பண்ண சொல்கிறாங்க. அது வந்து எப்படி லிங்க் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் பதிவு எண், இது தொழிலாளர் பெயர், அப்பா பெயர், வயது, அந்த குடியிருப்பு அட்ரஸ்ஸு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ரினிவல் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு ஒருக்கா ரினிவல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரினிவல் பண்ணியிருந்தா தான் இந்த 1000 ரூபாய் வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்படி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணுறது, லிங்க் பண்ணுறதுக்கு, அதாவது கேஒய்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேஒய்சி வந்து எப்படி நம்ம வந்து லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஆப்ஷன் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து ஒரு 4 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து அடுத்த ஒரு 3 டேஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து எப்படி வந்து சென்ட் பண்ணுறதுங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். தொழிலாளர்களுக்கு வந்து இலவச ₹ 1000 பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் தான். இது இந்த வீடியோக்கு இந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தெக்க தெளிவாக வந்து எல்லாமே எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு எழுத்து வடிவில் வந்து தமிழில் வந்து கொடுத்துருக்கேன். அதை வந்து தரவாக படித்து பார்த்துட்டு அது மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல வாரியத்தில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வுதாரர்கள், பிற மாநில கட்டுமான தொழிலாளர்கள், வாரியத்தில் பதிவு பெற்ற அமைப்பு சாரா தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் உட்பட 14,57,000 தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பம் பயன்பெறும் வகையில் ஒவ்வொருவருக்கும் 15 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 1 கிலோ சமையல் எண்ணெய் அடங்கிய பை வழங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது நான் சொன்ன மாதிரி இதெல்லாமே வந்து கவர்மெண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து மேற்படி தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பை ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள சிவில் சப்ளையர் குடோன்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. மேற்படி உணவுப் பொருட்கள் அடங்கிய பை வழங்கப்படும் முறை மற்றும் நாள், இடம், நேரம் ஆகியவற்றை குறித்து அந்த மாவட்ட ஆட்சியர் வழிகாட்டுதல் மூலம் சம்பந்தப்பட்ட மாவட்ட தொழிலாளர் உதவி ஆணையர் சமூக பாதுகாப்பு திட்டம் மூலம் அறிவிக்கப்படும் என்று அரசு தெரியப்படுத்தியுள்ளது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 1 கிலோ பருப்பு, 1 கிலோ சமையல் எண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள கலெக்டர், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அறிவிப்பாங்க. நீங்கள் வந்து எங்கே போய் வாங்கணும், எந்த நேரத்தில் வாங்கணும்னு அறிவிப்பாங்க. அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து வாங்கிக்கிற சொல்கிறாங்க உங்களை. இந்த ஃபார்மெட், அதாவது கீழே வந்து ஒரு ஃபார்மெட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கும் இல்லை இமெயிலுக்கும் நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபார்மெட் அடிப்படையில் தொழிலாளர்கள் கீழ்கண்ட அனைத்து விவரங்களையும் தயார் செய்து தொழில்துறை வாட்ஸ்அப் அல்லது மின்னஞ்சலுக்கு அனுப்பவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வந்து நேம், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர் யார், அப்பா பேருனா அப்பா பேர், அம்மானா அம்மா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. அப்பா பேர் வந்து அந்த அட்டையில், அதாவது அந்த தொழிலாளர் அட்டையில் எப்படி பேர் இருக்கோ அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்பாவுடைய அப்பா பேர், அதாவது உங்கள் தாத்தா பேர் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கைபேசி எண், மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நலவாரிய உரிமை பதிவு எண், அதில் வந்து அந்த ரோஸ் கலர் கார்டு கொடுத்து காமிச்சிருந்தேன்ல, அந்த கார்டில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. அதை வந்து புதுப்பித்தல் டேட்டு, அதாவது ரினிவல் பண்ண டேட் வந்து கேட்குறாங்க. இது வந்து கம்பல்சரியாக கொடுங்க. ஆதார் எண் கொடுங்க, குடும்ப அட்டை எண், ரேஷன் கார்டு நம்பர் கொடுங்க. பேங்க் அக்கௌண்ட் இதில் தான் வந்து இது பார்க்க வேண்டியதாக இருக்கும். பேங்க் நேம், அதாவது நீங்கள் வந்து இது வந்து கவர்மெண்ட் பேங்க் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் பேங்க் கொடுத்தா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லது. ஏன்னா அவங்க வந்து பணம் வந்து கொடுக்குறதுக்கு ரொம்பவே கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். பேங்க் நேம், அதாவது அப்பா பேரில் வந்து இருக்கிற நேம் கொடுத்துக்கோங்க. Account number, IFSC code, MIRC code, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேங்க் ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும். அதில் வந்து தரவை பார்த்து தப்பு இல்லாமல் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. எல்லாமே நீங்கள் வந்து யாருக்கு சென்ட் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பர் 9566281427 இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுடைய மொபைலில் நீங்கள் வந்து அனுப்பினாலும் சரி, அப்பா மொபைல்லேருந்து அனுப்பினாலும் சரி, இந்த நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நான் சொன்ன இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வந்து தப்பு இல்லாமல் வந்து டைப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் இல்லை, என்கிட்ட வந்து இமெயில், அதாவது லேப்டாப் சிஸ்டத்தில் இது பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட், அதாவது lasnellai@gmail.com இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து இந்த ஃபார்மெட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சென்ட் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு டவுட், அதாவது ஏதாவது தப்பு, அதாவது உங்களுக்கு தெரியலைன்னு பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம குரூப்பில் வந்து வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் இணைஞ்சு அது மூலியமாக நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டான வீடியோ. இது வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் வந்திருக்க வீடியோ. அதனால் வந்து யாருக்குமே வந்து பயன்பெறாமல் வந்து கிடையாது. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ளதாக வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.